Hi friends, welcome back to my channel. நீங்க கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப நாளா வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? ovulation அப்ப வரக்கூடிய அறிகுறிகள் என்ன? ovulation pain எப்படி இருக்கும்? இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா? அப்ப நீங்க இந்த நாட்கள்ல சேர்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். இதை தவிர வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவா அதை வந்து அப்லோட் பண்றேன். கருமுட்டை வெடிச்சு வெளியே வரும்போது ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் என்னன்னு ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கீழே டேக் பண்றேன், கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. ovulation அப்ப ஏற்படக்கூடிய சிம்டம்ஸை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்த நாட்கள்ல உங்களுக்கு கருமுட்டை சரியா வெடிச்சு வெளியே வருது அந்த நாட்கள்ல நீங்க கண்டிப்பா வந்து தெரிஞ்சு வச்சுக்கும் போது ovulation அப்ப நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாம் வந்து தெரியுதா அப்படிங்கறத நீங்க வந்து கண்டிப்பா நோட் பண்ணிடலாம். எதுக்காக உங்க ovulation டேட்டை தெரிஞ்சு வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் எந்த நாட்கள்ல கருமுட்டை வெடிச்சு வெளியே வருதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கும் போதுதான் அந்த நாட்கள்ல மத்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுதா அப்படின்னு வந்து நீங்க நோட் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே அடிக்கடி வந்து அடி வயிற்றுல வந்து வலி ஏற்படுறது, வெள்ளை அடிக்கடி படுறது, இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ இந்த சிம்டம்ஸ் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு இருக்கும்போது இது ovulation அப்போ ஏற்படக்கூடிய பெயினா இல்லைன்னா நார்மலா நமக்கு இருக்கக்கூடிய பெயினான்னு கன்ஃபியூஸா வந்து ஆவீங்க. ஸோ ovulation டேட் இதுதான் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சிம்டம்ஸ்லாம் தெரியுதா, இந்த பெயின்லாம் தெரியுதா அப்படின்னு நீங்க வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா வந்து இருக்கும், இது ovulation pain தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ovulation பெயின்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கருமுட்டை வெடிச்சு வெளியே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க உடம்புல ஒரு சில சேஞ்சஸ் வந்து ஏற்படும். அதாவது ஒரு சில வலிகள் வந்து ஏற்படும். ஸோ இந்த வலியை நீங்க வந்து ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெயினை வந்து எப்படி நாங்க ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு தான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. அதாவது அது ஃபீல் பண்றதை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு வந்து பெயின் வந்து இருக்கு அப்படின்றதே வந்து தெரியாது. ஸோ இது வந்து ovulation pain தான் அப்படின்னு வந்து தெரியாம கூட அவங்களுக்கு வந்து அந்த டேட்டை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ovulation நடந்துச்சா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் வேற அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு மைல்டான ஒரு பெயினா தான் வந்து இருக்கும். இது இப்போ உங்களுக்கு பீரியட் அப்ப வரக்கூடிய பெயின் மாதிரி ஹெவியான ஸ்ட்ராங்கான பெயினா வந்து இருக்காது. இந்த பெயின் எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அடி வயிற்றுல வந்து உங்களுக்கு வந்து வலிக்கும். இந்த பெயின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பெயினா இருக்காது. லைட்டா சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி வயிற்றை வந்து பாத்தீங்கன்னா அடி வயிற்றை லைட்டா இழுத்து பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பெயின் இருக்கும். அடி வயித்தோட ரைட் சைடு இல்லைன்னா லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கலாம். ஸோ ovulation அப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் வந்து இருக்கும். அதாவது ovulation அப்போ இந்த பெயின் தான் வந்து இருக்கும், ரொம்ப ஹெவியான பெயின் இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ovulation அப்போ முதுகு வலி வந்து இருக்குமா, பேக் பெயின் இருக்குமான்ற ஒரு டவுட் வந்து இருக்கு. ஆமாங்க, ஒரு சிலருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பேருக்கு இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வந்து இருக்கலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக தான் வந்து இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கான பெயினாக வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங் வந்து ஏற்படலாம். இந்த ovulation pain வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு 2 hours வரை வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ்லேயே வந்து போயிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் வரை வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வந்து இந்த பெயின் வந்து காணாம வந்து போயிடும். இந்த ovulation pain உங்களுக்கு இருக்கு அப்படின்னா எப்போ ஒன்னா இருக்கணும்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ovulation டேட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த டேட்க்கு முந்தின நாள்ல இருந்தே, அதாவது இன்னைக்கு வந்து ovulation டேட் அப்படின்னா நேத்துல இருந்தே நீங்க வந்து சேர்ந்திருக்கும் போது தொடர்ந்து 3 நாள் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு. சரி, ovulation டேட் எனக்கு தெரியாது, எனக்கு இன்னைக்கு தான் நான் வந்து ஃபீல் பண்றேன், இந்த சிம்டம்ஸ் வந்து இருக்கு. ஸோ நான் எப்பெல்லாம் வந்து இன்டர்கோர்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்போது சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னையில இருந்து, அதாவது இன்னைக்கு தான் ovulation டேட் அப்படின்னா இன்னையில இருந்து தொடர்ந்து 3 நாள் நீங்க வந்து 2ல இருந்து 3 நாள் தொடர்ந்து வந்து நீங்க இன்டர்கோர்ஸ்ல இருக்கும்போது கண்டிப்பா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குங்க. கருமுட்டை வெடிச்சு வெளியே வர நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ்லாம் என்னன்னு ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. ஸோ அந்த வீடியோ இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோக்கு பின்னாடியும் நான் வந்து டேக் பண்றேன், கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுக்கு பிறகு இந்த வீடியோ வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.